நண்பா நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Kerala lottery guessing கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம நேற்று பார்த்தீங்கன்னா நல்லா கொடுத்துருந்தேன். எல்லாம் ஆல் போர்டு ஏபிஎஸ்சி பிசி எல்லாம் வெற்றி கிடச்சிது நண்பா. நம்மளுக்கு கேரளாவில் மட்டும் நம்மளுக்கு போர்டு மட்டும்தான் கிடச்சிது, பாக்கி எல்லாம் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தோம். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிஸ் மிஸ் ஆகிடுச்சு. நம்ம டபுள்ஸ் வரும்னு நினச்சிருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஜீரோ பவரில் கொடுத்தோம் நண்பா. இல்லைன்னா நம்ம டபுள்ஸில் அடிச்சிருக்கோம். பவரில் கொடுத்ததுனால நம்மளுக்கு மாறிடுச்சு நண்பா. ஆனால் நம்ம சி போர்டு ரெண்டு கொடுத்துருந்தோம். சி போர்டு நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருச்சு. இன்றைக்கி பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லை, நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா மந்த்லி பிளானு, டே பிளானு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. Single board set, A B S C four settle நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா single board Guessing கொடுக்குறோம் நண்பா. ஏபிஎஸ்சி பிசி ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா நம்ம நாலு செட்டு கொடுக்குறோம் நண்பா. நாலு செட்டு தான், அதிலே வின்னிங் கிடச்சிடும். நம்ம வந்து கொடுக்குறத நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பரான ஒரு வெற்றி எடுக்கலாம். கம்மியாக ப்ளே பண்ணாலே அதிக வெற்றி நம்மளுக்கு கிடச்சிடும் நண்பா. இது பார்த்திங்கன்னா நம்ம WhatsApp number single board A B S C B C விருப்பப்பட்ட நண்பர்கள் மட்டும் வாங்கிக்கலாம். நேற்று நம்ம டியர் லாட்ரியில் சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்துருந்தோம். மூணு ஷோவுமே நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்தோம். ஆல் போர்டும் சரி, ஏபிஎஸ்சி பிசி சரி. ஆனால் போர்டு மாதிரி உட்காந்துருச்சு நண்பா. நம்ம எடுக்கிற மெத்தடு சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். மெத்தடும் அதேமாதிரி நம்ம எடுக்கிற மெத்தடே வந்துக்கிட்டு இருக்கு நண்பா. விருப்பம் இருந்தால் மட்டும் நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு போட்டு நீங்கள் எந்த ஷோவுக்கு என்ன வேணும்னு கேட்டு வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட டே பிளான் இருக்குது, மந்த்லி பிளான் இருக்குது நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஆல் போர்டு பாருங்கள் ஒன்பது ரெண்டு, ஏபிஏசிபிசி பாருங்கள் ஏழு ஒன்பது நாலு அஞ்சு ஜீரோ எட்டு ஒன்பது ஜீரோ ரெண்டு நாலு ஒன்பது ரெண்டு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ரெண்டு ஏழு ஒன்பது ஒன்று நாலு அஞ்சு ஒன்பது ஏழு ஜீரோ எட்டு ஜீரோ ரெண்டு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஏ போர்டு ஒன்பது எட்டு, பி போர்டு ரெண்டு நாலு, சி போர்டு ஏழு ஜீரோ நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கணிப்பில் வந்துருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் எடுக்கிற வெற்றியை உங்கள் ஃப்ரெண்டு எடுக்க என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்மளால் டியர் லாட்ரி நிறைய பேர் கேட்குறீங்க, டியர் லாட்ரி கொடுக்க முடியல நண்பா. அது கொடுத்தா நம்ம நாலு சோக்கும் கொடுக்கணும். அதனால தான் கேரளா ஒரு சோக்கே நம்ம கொடுத்தாச்சு நண்பா.
ஏன்னா இருக்கிற நண்பர்கள் கேரளா தான் அதிகமாக ப்ளே பண்ணுறாங்க. நம்மள்ட்ட வாங்குற நண்பர்களும் கேரளாவுக்கு தான் அதிகமாக கேட்குறாங்க. அதனால தான் நண்பா நம்ம கேரளா லாட்டரி சூஸ் பண்ணியாச்சு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்திருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கணும் நண்பா. Thank you நண்பா.